அடுத்த மாதம் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் முப்பது தொகுதிகளிலும் கேரளாவில் ஏழு தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க போட்டியிடுவதாக கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார்.
கேரள மாநில சட்டமன்ற தேர்தல். டாக்டர் பிஜி ரமேஷ் திருவனந்தபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். என் மயில்சாமி சித்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். சி பி ஸ்ரீதரன் மலம்புழா பாலக்காடு மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கே மேனகா நெம்மாரா பாலக்காடு மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆர் எம் தனலட்சுமி தேவிக்குளம் தனி இடுக்கி மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி சோமன் உடும்பன் சோழா இடுக்கி மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து சி அப்துல் காதர் பீர்மேடு இடுக்கி மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். புதுச்சேரி மாநில கழக வேட்பாளர்கள் எம் மகாதேவி மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஜி சபாபதி திருபுவனை தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ கே செல்வராசு ஊசுடு தனி சட்டமன்ற தொகுதியிலும் கே நடராஜன் மங்களம் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். தொடர்ந்து we Rajamani என்கிற சுப்பிரமணியன் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி, எம் சிவசங்கர் உழவர்கரை சட்டமன்ற தொகுதி, எம் ஆர் கோவிந்தன் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். டி குணசேகரன் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் காசிநாதன் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி கணேசன் காமராஜ் நகர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். புதுச்சேரியில் மொத்தம் முப்பது இடங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. அதன்படி ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். காசிலிங்கம் என்கிற ஏழுமலை காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது புதுச்சேரி மாநில கழக வேட்பாளர்களின் பட்டியல். அதன்படி வையாபுரி மணிகண்டன் முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி கண்ணன் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ அன்பழகன் உப்பளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ ரவீந்திரன் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து ஓம் சக்தி சேகர் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏ பாஸ்கர் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். Doctor M A S Subramanian Ariyankuppam சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். பி புருஷோத்தமன் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். கோ கோவிந்தராசு ஏம்பலம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எல் பெரியசாமி நெட்டப்பாக்கம் தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். ப வேல்முருகன் பாகூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். க பன்னீர்செல்வம் நெடுங்காடு தனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். புதுச்சேரியில் மொத்தம் முப்பது இடங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. அதன் விவரங்களை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கே ஏ யு அசனா திருநள்ளார் சட்டமன்ற தொகுதியிலும், எம் வி ஓமலிங்கம் காரைக்கால் வடக்கு சட்டப்பேரவை தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். வி கே கணபதி காரைக்கால் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். V M C Sivakumar Niravi Thirupattinam சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். எஸ் பாஸ்கர் மாஹே சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். மஞ்சள சத்ய சாய்குமார் ஏனம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.